Thalapathy Vijay அவர்கள் இன்றுடன் திரைத்துறைக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. தன்னுடைய பதினெட்டாவது வயதுல நாளைய தீர்ப்பு அப்படின்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான விஜய் அவர்கள் சினிமாவில் ஒரு நடிகராக வேண்டும் அப்படின்ற ஆசை விஜய் சாருக்கு சிறு வயது முதலே இருந்து வந்தது. இந்த ஆசையை தன்னுடைய தந்தையும் இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகரிடம் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. முதல்ல இதற்கு சம்மதம் தெரிவிக்காத எஸ் ஏ சி அவர்கள் விஜய் சாருடைய பிடிவாதம் காரணமாக அவரை ஹீரோவாக இன்ட்ரோ பண்ணாரு. என்னதான் விஜய் சாருடைய முதல் படமான நாளைய தீர்ப்பு வெற்றி பெறவில்லை அப்படின்னாலுமே அந்த படத்தினால விஜய் சார் கடுமையான விமர்சனங்களுக்கு ஆனாலுமே அவரை தொடர்ந்து நடிக்க வச்சாரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். அதற்கு காரணம் நம்ம விஜய் சாருடைய கடுமையான உழைப்பும் சினிமாவில ஒரு பெரிய நடிகராக வேண்டும் அப்படின்ற வெறியும் தான். விஜய் சாரிடம் அந்த உழைப்பையும் வெறியையுமே பார்த்த எஸ் ஏ சி கண்டிப்பாக தன்னுடைய மகன் திரையுலகில மிகப்பெரிய இடத்திற்கு வருவான் அப்படின்னுமே கணிச்சாரு. அவருடைய கணிப்பு துளி கூட பொய்யாகவில்லை. இன்னும் சொல்ல போனால் எஸ் ஏ சந்திரசேகர் நினைத்ததை விட விஜய் சார் மிகப்பெரிய உயரத்தை எட்டிவிட்டார். இந்த நிலையில திரைத்துறைக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிற நிலையில Thalapathy Vijay அவர்கள் தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்கு பிறகு நடிப்புல இருந்து விலக இருக்காராம். அரசியல முழுமையாக களமிறங்க இருப்பதால விஜய் சார் தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்கு பிறகு நடிக்க போவதில்லை அப்படின்ற முடிவை எடுத்துட்டாரு. சோ இன்றுடன் பாத்தீங்கன்னா இவர் திரைத்துறைக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகுது அப்படின்றதுனால ரசிகர்கள் முதல் பல பிரபலங்கள் வரை வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு Thalapathy Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரா. சோ இந்த விஷயம் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.